தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கையை நுட்பமா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. குறிப்பா நீங்க பாருங்க, பீகார்ல இப்ப சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே வாக்காளர்களாக இருந்த மூன்று லட்சம் இஸ்லாமியருடைய வாக்குகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று லட்சம் இஸ்லாமியர்கள் வாக்குகள் பறிக்கப்பட்டு தான் இன்னைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்குது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் கோரிக்கை வைத்தார்கள், இருந்த வரைக்கும் தீர்வே இல்லை. அப்ப நீங்க இஸ்லாமியர் மூணு லட்சம் இஸ்லாமியர் ஓட்டை பறிக்கிறன்னா இவன் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆர் எஸ் எஸ் கட்சி வந்து மதவெறி அரசியலை வந்து இன்றைக்கு தேர்தலில் வந்து வலுவாக திணிக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை நிறைவேற்றக்கூடியதாக இன்னைக்கு தேர்தல் ஆணையம் மாறி இருக்கக்கூடிய சூழல்ல எஸ்ஐஆர் நடவடிக்கை முழுமையா கைவிட சொல்லி மக்கள் மன்றத்தில் மிகப்பெரிய எழுச்சி உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீ யார் என்னுடைய வாக்குரிமை பறிப்பதற்கு உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? எந்த சட்டத்தில் இருக்குது? எஸ்ஐஆர் எந்த சட்டத்தில் இருக்கு? ஐஆர் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்குது, சம்மரி ரிவிஷன் இருக்கு. எஸ்ஐஆர் எந்த சட்டத்துல இருக்குன்னு நீங்க பாருங்க, எங்க கொடுத்துருக்காங்க அந்த விஷயங்களை? நீயா வந்து ஐஆருக்கு முன்னாடி எஸ் போட்டா அது வந்து சட்டத்தில் இருக்குன்னு அர்த்தம் ஆயிடுமா? அப்ப இது வந்து என்னன்னா, தேர்தல் என்பது வாக்களிக்கிறது, வாக்களிக்கிற எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறோம் எந்த கட்சிக்கு வாக்களிக்காம என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட விஷயம். ஆனால் வாக்குரிமை என்பது போராடி பெற்ற உரிமை. இந்தியாவுல சுதந்திர போராட்டத்திலே வந்துன்னா வாக்குரிமைக்கான போராட்டத்தை இணைத்து நடத்தின ஒரு மண் இது. நீங்க அமெரிக்காவிலேயோ பிரான்ஸ்ல கூட வந்து வாக்குரிமை வந்து பல வருடம் இருபதாம் நூற்றாண்டு தொடக்கத்துல நடுப்பகுதியில் தான் வாக்குரிமை கொடுத்தார்கள். ஆனால் சுதந்திரம் பெற்ற உடனே அனைவருக்கும் வாக்குரிமை என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு நாடு இந்தியா. அப்படிப்பட்ட இந்தியாவில் வந்து வாக்குரிமையை பறிக்கக்கூடிய கேடுகட்ட செயல்ல ஒரு தேர்தல் ஆணையமே செயல்பட துவங்கி இருக்கும் போதுன்னா இந்த நடவடிக்கை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமை இளைஞருக்கு முன்னால் இருக்கிறது. எனவே தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கை எதிராக இளைய சமுதாயம் கிளர்ந்தெழ வேண்டும். தன்னுடைய கருத்துக்களை பகிரங்கமாக வந்து சமூக வலைத்தளங்கள்ல மக்கள் மன்றத்துல எதிரொலிக்க வேண்டும். இப்ப நீதிமன்றத்தில் திமுக வந்து அவங்க வந்து விண்ணப்பித்திருக்கிறார்கள், முறையீடு செய்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முறையீடு செய்கிறது. தெருவில் வந்து மக்கள் மன்றத்துல போராட்டம் நடத்துறோம். மக்கள் மன்றத்திலும் போராட வேண்டியிருக்கின்றது, நீதிமன்றத்திலும் போராட வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு நாம் நடத்தக்கூடிய போராட்டம் என்பது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய மக்கள் விடுதலைக்காக போராடி பெற்றுக் கொடுத்த உரிமையை பாதுகாப்பதற்கான போராட்டம் தான் எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுப்பதற்கான போராட்டம். வாக்குரிமை விட்டு தரமாட்டோம் என்ற முழக்கம் எட்டு திக்கும் ஒலிக்கட்டும். இந்திய ஜனநாயகம் பாதுகாக்கப்படட்டும்.